ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். ஷ்யாமளா நவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுற ராஜ மாதங்கி நவராத்திரியின் ஒன்பதாவது நாள் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து ராஜ மாதங்கியை விட அவங்க அப்பா எப்படியாப்பட்டவங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ராஜ மாதங்கியோட அப்பா பேர் என்ன? மதங்க முனிவர். அந்த மதங்க முனிவர் வந்து யார் அப்படின்னாக்கா, ராமாயணத்தில் வர்றாரு இந்த மதங்க முனிவர். நம்மளுடைய சபரி இருக்காங்கல்ல, ராமருக்கு கூட பழம் கொடுப்பாங்களே, அந்த ம சபரியோட குரு தான் வந்து இந்த மதங்க முனிவர். சபரி வந்து சின்ன வயசுலேயே வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டாங்களாம் ஞானத்தை தேடி. அவங்கள வந்து எந்த ஆசிரமத்துலேயுமே சேர்த்திக்கலையாம். ஏன் அப்படின்னாக்கா சபரி வந்து தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால. ஆனாலும் மதங்க முனிவர் வந்து நீ ஞானத்தை தேடி வந்திருக்க, அதனால் நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய எதிர்ப்பையும் மீறி அவங்களுக்கு இருக்க இடம் கொடுத்து இந்த ஆசிரமத்தை சுத்தம் பண்ண, பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் நீ எடுத்துகிட்டு வா அப்படின்னாங்களாம். அவங்க வேறு எதுவுமே க தெரிஞ்சுக்கலையாம். குரு என்ன சொல்கிறாரோ அதை மட்டுமே அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து மதங்க முனிவர் வந்து நான் வந்து முக்தி அடைய போகிறேன், அதனால் வந்து உங்களுக்கெல்லாம் யார் யாருக்கு என்னென்ன வரம் வேணும்னு கேளுங்க தரேன் அப்படின்னாங்களாம். ஒவ்வொரு சீடரும் அவங்கவுங்களுக்கு வேணுங்கிற வரத்தை வாங்கிக்கிட்டாங்களாம். சபரிக்கிட்ட வந்து உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். குருவே, நீங்கள் இல்லாத இந்த உலகத்தில் எனக்கும் இருக்க பிடிக்கல, அதனால் நீங்கள் போகிற இடத்துக்கே என்னையும் கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னாங்களாம். உடனே மதங்க முனிவர் வந்து தனக்குன்னு எதுவும் கேட்காத சபரிக்காக வந்து நீ இந்த பூமியிலே இரு, ராமர் இந்த பக்கம் வருவார், அவரே வந்து உனக்கு மோட்சம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வரம் கொடுத்தாங்க. தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவங்க சபரி அப்படிங்கிறதுனால எல்லாருமே அவங்கள ஒதுக்கிட்டாங்க. ஆனால் மதங்க முனிவர் வந்து உனக்கு ராமருடைய காட்சி கிடைக்கும், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வரத்தையே கொடுத்துருக்காருன்னா அவர் எவ்வளோ பெரிய முனிவராக இருப்பார், அவருக்கு எவ்வளோ நல்ல எண் நல்ல உள்ளம் இருக்கும். அதே மாதிரியே நம்ம ராஜமாதங்கியும் என் அப்பா மாதிரியாக தானே பொண்ணு இருப்பாங்க. ராஜமாதங்கி வந்து இந்த உலகத்தில் எது எது தேவையில்லாத பொருட்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுக்குறோமோ, உணவு முதற்கொண்டு எந்த இதாக இருந்தாலுமே சரி தேவையில்லைன்னு ஒதுக்குற அத்தனையுமே வந்து ராஜமாதங்கி வந்து அதை தேவையான பொருளாக மாற்றிடுவாங்களாம். என் வாழ்க்கையில் வந்து வளமான காலத்தில் லக்ஷ்மியாக இருந்து நம்மளுக்கு செல்வத்தையும் நலத்தையும் அதிகரிக்க செய்வாங்களாம். வறுமையான காலங்களில் நம்மளையே ஆதரித்து நம்ம கூடவே எப்பவும் இருப்பாங்களாம். நாம் வந்து இந்த மாதங்கியை வழிபட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வாழ்க்கை வந்து எப்பவும் கட்டுக்கோப்பாகவும் செம்மையாகவும் மேன்மையாகவும் இருக்குமா. சரி, இந்த அம்மா வந்து தலையில் வந்து பிறை நிலவை சூடியிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னாக்கா தன்னை நாடி வர பக்தர்களுடைய வாழ்க்கை எப்போவுமே வந்து வளர்பிறையாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான். இந்த ராஜமாதங்கியை நாம் கும்பிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வாக்கு, கல்வி, செல்வம், வீரம், கலை, ஞானம் அப்படிங்கிற எல்லாமே கிடைக்குமா. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ராஜ மாதங்கியை வந்து நம்மளுடைய அபிராமி பட்டரும் வந்து அபிராமி அந்தாதியில கொண்டாடி இருக்காரு. எப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு பார்க்கலாமா? நாயகி நான்முகி நாராயணி கைநளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதிநச்சு வாயாகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயாகியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. நாயகினா யாரு? உலகனைத்துக்கும் தலைவி. நான்முகினா நான்முகனான பிரம்மதேவனோட சக்தி. நாராயணினா நாராயணனோட சக்தி. கைநரினா பஞ்சசாயகி அப்படின்னாக்கா தாமரை போன்ற திருக்கரங்களில் ஐந்து மலரம்புகளை தாங்கியவள் அப்படின்னு அர்த்தமா. சாம்பவி அப்படின்னாக்கா சம்புவான சிவபெருமானோட சக்தி அப்படின்னு அர்த்தமா. சங்கரி அப்படின்னாக்கா இன்பம் தருபவள் அப்படின்னு அர்த்தமா. சாமலை அப்படின்னாக்கா பச்சை வண்ணமுடையவள் அப்படின்னு அர்த்தமா. சாதிநச்சு வாயாகி அப்படின்னாக்கா கொடிய நஞ்சினை வாயிலுடைய பாம்பை அணிந்தவள் அப்படின்னு அர்த்தமா. மாலினி அப்படின்னாக்கா பலவிதமான மாலைகளை அணிந்தவள் அப்படின்னு அர்த்தமா. வாராகி அப்படின்னா இந்த உலகத்தெல்லாம் காப்பாற்றுற வா வராக ரூபிணி அப்படின்னு அர்த்தமா. சூலினி அப்படின்னாக்கா திரிசூலம் ஏந்தியவள் அப்படின்னு அர்த்தமா. மாதங்கி அப்படின்னா மதங்க முனிவரோட திருமகள் அப்படின்னு சொல்லி அர்த்தமா. என்று ஆயகியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே அப்படின்னு பலவிதமான புகழ்களை உடையவள் அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய திருப்பாதங்கள் தான் நமக்கு எப்போவுமே காவலாக இருக்கும் அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்கிறாரு. நாமளும் தினமும் இந்த அம்மனோட திருப்பெயர்களை சொல்கிற அபிராமி அந்தாதியை பாடி ராஜமாதங்கியோட அருளையும் அபிராமி அம்மனுடைய அருளையும் அடையலாம். அடைஞ்சிடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.